கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வெளி தோற்றத்தின்படி பார்க்கிறீர்களா? வெளி தோற்றத்தின்படி பார்க்கிறீர்களா? ஒருவன் தன்னை கிறிஸ்துவுக்குரியவன் என்று நம்பினால், நான் கிறிஸ்துவுக்கு உரியவனாய் இருக்கிறது போல நாங்களும் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்று அவன் தன்னிலே தானே சிந்திக்க கடவன். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஏழு. ஒரு பிரபலமான அருட்பணியாளர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தீர்க்க தரிசனத்தை அருமையாக உரைப்பவர். நிறைய வரங்கள் பெற்றிருப்பதாக தன்னைத்தானே பெருமையுடன் சொல்லிக்கொள்வார். ஒருமுறை அவர் கப்பலில் பயணம் செய்தார். இருவர் தங்கும் ஓர் அறை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவரோடு தங்குவதற்கு வந்த மற்றொரு பயணியைக் கண்டு சற்று அதிர்ந்து போனார். அவர் மிக சாதாரண தோற்றத்தில் எளிமையான உடை அணிந்திருந்தார். அவரிடம் அருட்பணியாளர் மிகுந்த அலட்சியம் காட்டினார். அவர் மீது சந்தேகமும் கொண்டார். எனவே இந்த பிரசங்கியார் இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் தனது விலை உயர்ந்த வாட்ச், கேமரா மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை ஒரு பையில் போட்டு வரவேற்பு அறைக்கு சென்றார். அங்குள்ள பணிப்பெண்ணிடம் சென்று, என்னோடு இருக்கும் நபர் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, இரவு மட்டும் இந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுத்தாராம். அந்த பெண் சிரித்தாள். அவளது சிரிப்புக்கு காரணம் கேட்டார் இந்த ஊழியர். அதற்கு அந்த பெண் சொன்னாள், சற்று முன்புதான் உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் அவரது பண உடைமைகளை தந்து போயிருக்கிறார் என்றார். கோட் ஷர்ட் டையுடன் இருக்கும் டிப்டாப் பிரசங்கியாரை பார்த்து மீண்டும் அந்த பெண் கூறினாள், அவர் சாதாரண மனிதர் அல்ல, அவர் பெரிய கோடீஸ்வரர். அவர் கைக்குள் ஆயிரம் வேலையாட்கள் பணி செய்கிறார்கள். ஆனால் அவர் எளிமையாகவும் தாழ்மையாகவும் இருப்பார் என்று சொன்னாராம். உடனே அந்த தேவ ஊழியர் வெட்கி தலை குனிந்து நின்றார். தனது மதிப்பீடு எவ்வளவு தவறானது என்பதை உணர்ந்து கொண்டார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதவசனம் சொல்லுகிறது, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாதிருங்கள் என்று. ஆம், நாமும் அநேக நேரம் வெளி தோற்றத்தின்படி பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். ஒருவரது பேச்சு, செயல், வெளியே காணப்படுகும் தோற்றத்தை குறித்து அவர்களை நாம் மதிப்பிடுகிறோம். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரின் உள்ளான காரியங்களை நாம் நினைப்பதே இல்லை. ஒருவன் தன்னை கிறிஸ்துவுக்குரியவன் என்று நம்பினால் தான் கிறிஸ்துவுக்கு உரியவனாய் இருக்கிறது போல மற்றவர்களும் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்று அவன் சிந்திக்க கடவன் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே கிறிஸ்தவன் என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் பிறரை பார்க்கும்போதும் அவர்களும் கிறிஸ்தவர்கள், நாமெல்லாம் ஒரே தேவனுடைய பிள்ளைகள் என்ற எண்ணத்தோடு நாம் பார்க்க வேண்டும். இதைத்தான் வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தோற்றத்தின்படி நாங்கள் பார்க்கிறவர்களாய் இராதபடி அவர்களுடைய உயரம், எடை, அழகு, நிறம் இதன்படி நாங்கள் தீர்ப்பு செய்யாதபடி, பணபலம், ஆள்பலம் என்பதை பாராதபடிக்கு ஆண்டவரே, கிறிஸ்தவர் கிறிஸ்துவை உடையவர் என்ற எண்ணத்தோடு நாங்கள் எங்களை கிறிஸ்துவுடையவர்களாக எண்ணுவது போல எங்கள் சக மனிதர்களையும் அப்படிப்பட்ட பார்வையோடு பார்ப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.